சிலுவையும் தேவனுடைய ராஜ்யமும். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை கண்டவர்கள், அதை அவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்ல கேட்டவர்கள் அவங்களுடைய respond எப்படி respond பண்ணாங்க, எப்படி அவங்க ரியாக்ட் பண்ணாங்க, அவங்களுடைய marumozhi எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி இன்னைக்கு பார்க்கலாம். மத்தேயு இருபத்தி எட்டு எட்டுல, அதாவது மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில, வாரத்தின் முதல் நாள் காலையிலேயே போறாங்க. அங்க தூதர்கள் அவங்களுக்கு அனௌன்ஸ் பண்றாங்க, jesus இங்க இல்லை, அவர் உயிர் தெழுந்துட்டார் அப்படின்னு சொல்லி. அப்போ பார்க்குறோம், அவங்க பயத்தோடும் மகா சந்தோஷத்தோடும் கல்லறையை விட்டு போனாங்க. ஒரு மிக்சட் இமோஷனை பார்க்குறோம். பயமும் இருந்துச்சு, மகா சந்தோஷமும் இருந்துச்சுன்னு சொல்லி பார்க்கிறோம். இதே இமோஷன் jesus christ பிறந்தப்போ அங்கே அனௌன்ஸ்மெண்ட் அப்போவும் இருந்துச்சுன்னு பார்க்கிறோம். லூக்கா ரெண்டு பத்துல ஏஞ்சல்ஸ் வந்து அங்கே மந்தையை காத்து கொண்டிருக்கிற மேய்ப்பர்களுக்கு அனௌன்ஸ் பண்றாங்க jesus பிறக்கிறாருன்ட்டு. அப்போ சொல்றாங்க, பயப்படாதீர்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஸோ அங்கே பயமும் சந்தோஷமும் கலந்த ஒரு இமோஷன் ஜீசஸோடைய பிறப்புல அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல பார்க்குறோம். அதே மாதிரி உயிர்த்தெழுந்த இயேசுடைய காரியத்தை பார்க்கும் பொழுது அங்க அப்படி வருது. இயேசு கிறிஸ்து, அதாவது அவருடைய பிரசன்னத்திலேயே ஒரு பரிசுத்த பயம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அது மிகுந்த சந்தோஷம் என்றும் மகா சந்தோஷத்தோடும் உள்ள ஒரு பரிசுத்த பயம் என்று சொல்லி பார்க்கிறோம். சங்கீதம் இரண்டு பதினொன்னுல பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். புரியுதா? நடுக்கத்துடனே எப்படி களி கூற முடியும்? ஆனா அதுதான் கர்த்தருடைய சமூகத்துல சந்தோஷம் இருக்கும், ஆனா அது அந்த பயமும் நடுக்கமும், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கும், அந்த நடுக்கம் இருக்கும். ஸோ அது உயிர்த்தெழுதலில் அப்படி இருந்துச்சு. இதுல பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள். ஸோ இந்த மரியாள், மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் அவங்களுக்கு பயமும் மகா சந்தோஷமும் சேர்ந்து வந்தப்ப அவங்க என்ன செஞ்சாங்களாம், கர்த்தரை சேவிக்கும்படி ஓடினார்கள். மத்தேயு இருபத்தி எட்டு எட்டுல அவர்கள் பயத்தோடும் மகா சந்தோஷத்தோடும் கல்லறை விட்டு சீக்கிரமாய் புறப்பட்டு அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க ஓடினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஸோ அவங்களுக்கு சொன்ன பணியை நீங்க போய் அங்க சீஷர்களுக்கு அறிவிங்கன்னு தூதர்கள் அவங்களுக்கு இட்ட பணியை செய்யும்படிக்கு, கர்த்தரை சேவிக்கும்படிக்கு அந்த பயமும் மகா சந்தோஷமும் அவங்கள அதை செய்ய வைத்தது அந்த மிக்சட் இமோஷன் சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவதாக பணிந்து கொண்டார்கள். உயிர்த்தெழுந்த இயேசுவை கண்டவர்கள் பணிந்து கொண்டாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தி எட்டு பத்துல ஆஹ் இயேசு இவங்க இவங்க சீ இந்த ஸ்திரீகள் ஓடுறாங்க. ஓடும் பொழுதே இயேசு உயிர்த்தெழுந்த இயேசு அவங்களுக்கு எதிர்பட்டு வாழ்கன்னு சொல்லி சொல்லுகிறார். அவர்கள் கிட்ட வந்து அவர் பாதங்களை தழுவி அவரை பணிந்து கொண்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். சோ அங்க அந்த ஸ்திரீகள் இயேசு கிறிஸ்துவை கண்ட உடனே, அவருடைய சத்தத்தை கேட்ட உடனே அவருடைய பாதத்துல விழுந்து பாதங்களை தழுவி அவரை பணிந்து கொண்டாங்க, அவங்கள வர்ஷிப் பண்ணாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தி எட்டு ஏழுல அந்த ஸ்திரீகளுக்கு அந்த தூதர்கள் வந்து சொல்றாங்க, நீங்க போய் சீஷர்களுக்கு அறிவிங்க, என்ன அறிவிக்கணும்னா, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு முன்பாக கலிலேயாக்கு போவார்னு சொல்லி அங்க நீங்க சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த ஸ்திரீகள் போய் அங்க அறிவிச்சாச்சு. பதினாறு பதினேழாம் வசனங்களிலே பதினோரு சீஷர்களும் கலிலேயாவில் இயேசு தங்களுக்கு குறித்திருந்த மலைக்கு, அந்த வசனத்துல கலிலேயாக்கு போங்கன்னு இருக்கு, ஆனா அங்க குறிப்பிட்டு ஒரு மலையை சொல்லி இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு அது பதினோரு சீஷர்களும் வர்றாங்க. அங்கே அவர்கள் அது அவரை கண்டு பணிந்து கொண்டார்கள். உயிர்த்தெழுந்த இயேசுவை பார்த்த உடனே பதினோரு பேரும் என்ன செய்றாங்க, பணிந்து கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஸோ ரெண்டாவதான respond எப்படி respond பண்ணாங்கன்னா பணிந்து கொண்டார்கள், வர்ஷிப் பண்ணாங்க. மூன்றாவது சந்தேகமும் அவிசுவாசமும் இருந்துச்சு, டவுட் அண்ட் டிஸ்பிலீஃப் அங்க இருந்ததுன்னு சொல்லி பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தி எட்டு பதினேழு இப்ப நம்ம வாசித்த அந்த வசனத்திலேயே அந்த இயேசு கிறிஸ்து கலிலேயாவில் அந்த மலையில பதினோரு சீஷர்களையும் பார்க்கும் பொழுது அங்கே அவர்கள் அவரை கண்டு பணிந்து கொண்டார்கள். சிலரோ சந்தேகப்பட்டார்கள். அது இருந்தது எத்தனை பேர்? பதினோரு பேர் அந்த டிசைபிள்ஸ் தான். அதுல சிலர் பணிந்து கொண்டாங்க, எல்லாருமே தான். ஆனா அதுல ஒரு சிலருக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில சந்தேகமும் அவ்வ அவ்வப்போது வந்து எட்டி பார்க்கிறது உண்டுதான். மத்தேயு பதினாலாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம் முப்பத்தி மூன்றாம் வசனத்துல இயேசு கடலின் மேல் நடந்து வந்தாங்க. வரும்போது பேதுரு உடனே என்ன செய்யறாரு, ஆண்டவரே நீரே ஆனால் நானும் நடப்பேன்னு சொல்லி சொல்றாரு. காற்று பலமா வீசுது. அங்க அமிழ்ந்து போகும்போது ஆண்டவரே ரட்சியும் அப்படின்னு சொல்லி அந்த பேதுரு கூப்பிடுகிறார். அப்பொழுது அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் அப்படின்னு சொல்லி அங்க jesus கேட்கிறாரு. ஸோ அந்த இடத்துல அவரை அந்த பேதுருவை அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்ட, சந்தேகம் ஏன் வந்துச்சு? ஸோ அங்க பாருங்களேன், அப்படி ஆண்டவரோடு கூட இருந்தவர்களுக்கும் சந்தேகம் வந்துச்சு. அதுக்கு பிறகு இயேசு படகுல ஏறின உடனே மற்ற சீஷர்கள் மற்ற பதினோரு பேரும் நீர் தேவனுடைய மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள். அதாவது கடல்ல நடந்தவனுக்கு சந்தேகம் வந்துச்சு, பயந்துட்டான். மற்றவங்க எல்லாம் இதை இது எல்லாத்தையும் உற்று கவனித்து கொண்டிருந்த மற்ற பதினோரு பேரும் அவரை பணிந்து கொண்டார்கள். நீங்க தான் மெய்யாகவே தேவனுடைய குமாரன்னு பணிந்து கொண்டாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ சந்தேகமும் சம்டைம்ஸ் இருக்கும். லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றுல இருந்து நாற்பத்தி எட்டாம் வசனங்கள். இயேசு எம்மாக்கு போன ரெண்டு சீஷர்களுக்கு தரிசனமானார். அவங்க எருசலேமுக்கு போய் பதினோரு சீஷர்களும் அவர்களோடு கூட இருந்தவங்களுக்கும் இயேசு கிறிஸ்து பேசினது வந்தது எல்லாத்தையும் அவங்க விவரித்து சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க பேசிட்டு இருக்கும் போதே இயேசு தாமே அவங்களுடைய அவங்க அந்த வீட்டுக்குள்ளார ஆண்டவர் போயிட்டாரு. போயிட்டு உங்களுக்கு சமாதானம்னு சொல்றாரு. அப்போ கலங்கி பயந்து ஒரு ஆவியை காண்கிறதாக நினைத்தார்கள். இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, நீ ஏன் நீங்க ஏன் கலங்குறீங்க, உங்கள் இருதயங்களில் சந்தேகங்கள் எழும்புகிறது என்ன அப்படின்னு சொல்லி அங்க இயேசு சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
சொல்லிட்டு ஆண்டு நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், இவ்வளோ இவ்வளோ தூரம் நான் எத்தனை வருஷமா நான் சொல்லியிருக்கேன், இப்போ நான் அதே மாதிரி வார்த்தையை நான் சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற வந்திருக்கிறேன், இப்படி சந்தேகமான்னு சொல்லி நம்ம தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவோம். ஆனால் இந்த இடத்துல எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு ஜீசஸை பத்தின அந்த காரியங்கள். அவரு அவ்வளோ தாழ்மையா அவர் சொல்றாரு, நான் தான் வந்து தொட்டு பாருங்க, எனக்கு மாம்சமும் எலும்புகளும் உண்டா இருக்குதே, ஒரு ஆவிக்கு இதெல்லாம் இருக்காதே அப்படின்னு சொல்லி அவருடைய கை கால்கள் எல்லாம் அங்க காட்டுறாரு. அதோ அதோட நிறுத்தல, அடுத்து சொல்றாரு, சரி சாப்பிட ஏதாவது இருக்கா கொடுங்கன்னு கேட்கிறாரு. பொரித்த மீன் கண்டத்தையும் தேன் கூட்டு துணிக்கையும் அவங்க கொடுக்குறாங்க. அவர் வாங்கி அவங்களுக்கு முன்பாக புசித்து, அதாவது நான் உயிர்த்தெழுந்து அந்த உயிர்த்தெழுந்த சரீரத்தோட நான் வந்திருக்கேன்றத சின்ன பிள்ளை மாதிரி அவங்களுக்கு என்ன செய்யறாரு, ப்ரூவ் பண்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கு பிறகு அவங்களுக்கு நியாய பிரமா பிரமாணமும் தீர்க்க தரிசனமும் அதுல எல்லாம் சொன்னதுதான் நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, நீங்கள் இவைகளுக்கு சாட்சிகளா இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அங்க அவரு சொல்லுகிறார். ஸோ அங் அங்கேயும் சந்தேகப்பட்டவர்களுக்கு தன்னை நிரூபித்து அப்புறம் வா வேத வாத்தியங்களையும் எடுத்து காமிச்சு அவங்களுக்கு சொல்றாரு, நீங்க இதுக்கெல்லாம் சாட்சியா இருங்கன்னு சொல்லி சொல்லுகிறார். யோவான் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒன்பதாம் வசனங்கள் வரைக்கும் பார்க்கிறோம். இயேசு சீஷர்களுக்கு பூட்டியிருந்த அறையில் தரிசனமானாரு. அப்ப தோமா அங்க இல்ல. அங்க தோமா வந்தோடனே இவங்க சொல்றாங்க. அதுக்கு தோமா இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்தாம் வசனத்துல அவருடைய காய் கைகளில் ஆணிகளால் உண்டான காயத்தை நான் பார்க்கணும், அந்த காயத்துல என் விரல்ல விடணும், அப்புறம் அவருடைய விழாவுல என்னுடைய கையை நான் வச்சு பார்க்கணும், அப்பதான் நான் அவரை விசுவாசிப்பேன்னு சொல்லி சொல்றது சொல்றாரு மற்ற சீஷர்களிடத்துல. அதே இன்னும் எட்டு நாள் கழிச்சு அடுத்த எட்டாம் நாள் திரும்பவும் jesus பூட்டி இருக்கிற அறைக்குள்ளர அங்க வராரு. யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல வந்தோடனே jesus, ஏன்னா இவர் தோமா இங்க பேசுனதெல்லாம் அவருக்கு தெரியும். ஸோ அவர் தாமஸ் கிட்ட சொல்றாரு, நீ வா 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 தோமா வா, நீ உன் விரலை இங்க நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விழாவில் போடு, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிருன்னு சொல்லி சொல்றாரு. உடனே தாமஸ் சொல்றாரு, என் ஆண்டவரே என் தேவனே. அதாவது எல்லா சீஷர்களிலும் முதல் முதல் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவனே என்று கூப்பிட்டது தோமா தான். ஸோ சந்தேகப்பட்ட தோமாவை தேவன் தம்முடைய அந்த ஆணிப்பட்ட கரங்களை காண்பித்து அவனை விசுவாசிக்க வைக்கிறார். அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல jesus சொல்றாரு, நீ என்னை கண்டதுனாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள்னு சொல்றத பார்க்கிறோம். நான்காவதாக எப்படி respond பண்ணாங்க, சந்தோஷமும் ஆச்சரியமும். இது ஒரு வித்தியாசமான ஒரு மிக்சட் எமோஷனை நம்ம லூக்கா இருபத்தி நான்கு நாற்பத்தி ஒண்ணுல பார்க்கிறோம். பதினோரு சீஷர்களும் அவர்களோடு கூடியிருந்தவங்களும், அதாவது உயிர்த்தெழுதல கேள்விப்பட்டு அதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இயேசு அவங்க நடுவுல வந்து சமாதானம்னு சொல்றாரு. பயந்தி கலங்கி ஆவின்னு நினைச்சாங்க, கை கால்களை காண்பிக்கிறார். உடனே அவங்க சந்தோஷத்தினால் அவங்க இன்னும் விசுவாசியாமல் ஆச்சரியப்பட்டாங்க. அதாவது சந்தோஷமும் ஆச்சரியமும் இருக்குது.
நம்ப முடியல. அந்த சம்டைம்ஸ் அந்த பெரிய ஒரு சர்ப்ரைஸ் வந்துச்சுன்னா நமக்கு அப்படி இருக்கும்ல, நமக்கு நம்பவே முடியாது, இது எப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நடக்கவே சான்ஸே இல்லைன்னு சொல்லி. அந்த மாதிரி அவங்களுக்கு சந்தோஷமும் ஆச்சரியமும் நம்ப முடியாத காரியமுமா இருக்கிறது. இதே மாதிரி ஒரு விஷயம் நமக்கு ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி எட்டாம் வசனங்கள். யோசேப்பு சின்ன வயசுலயே அவன் சிங்கம் கடிச்சு செத்துட்டான் அப்படின்னு அவங்க அப்பா நினைக்கிறார் யாக்கோபு. ஆனா இப்போ யோசேப்பு உயிரோட இருக்கிறான், அவன் எகிப்து தேசத்துக்கெல்லாம் அதிபதியா இருக்கிறான்னு சொல்லி அவனுடைய சகோதரர்கள் வந்து தகப்பனுக்கு அறிவிக்கிறாங்க. அவனுடைய இருதயம் மூர்ச்சை அடைந்தது, செத்தது போல ஆயிட்டாரு. அவர்கள் அவரை ஆஹ் அவன் அவர்களை நம்பவில்லைன்னு சொல்லி பார்க்கிறோம். அதுக்கு பிறகு யோசேப்பு இப்படிலாம் பேசினா, இந்த பாருங்க உங்களை கூட்டிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு நிறைய தானியங்கள் எல்லாம் அனுப்பியிருக்கான்னு சொல்லி யோசேப்பு அனுப்பின வண்டிகள் எல்லாம் கண்ட பொழுது அவர் நம்பி அவருடைய ஆவி உயிர்த்ததுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ சம்டைம்ஸ் நமக்கு நம்ப முடியாத அளவுக்கு அந்த மாதிரி காரியங்கள் நடக்கிறது உண்டு. அது ஆச்சரியமும் சந்தோஷமும் கலந்த ஒரு காரியமா இருக்கிறது. அதுதான் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்றாம் இரண்டாம் வசனத்துல பார்க்கிறோம். சியோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அதாவது கனவு காண்றது போல, நம்பவே முடியல, ஏதோ சொப்பனம் காண்றது போல இருக்குன்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அப்போ சந்தோஷத்தினால நிறைந்திருக்கிறத அப்படி ஒரு அனுபவத்தை நம்ம பார்க்கிறோம். கடைசியாக அடு இன்னும் ஒரு விதமான marumozhi என்னன்னா, இயேசு கிறிஸ்து தங்களோடு கூட இருந்தப்போ அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் அதுக்கப்புறம் தான் அவங்க நினைவு கூறுகிறாங்க, அதெல்லாம் புரிய ஆரம்பிக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் ஆறுல இருந்து ஒன்பதாம் வசனங்கள். தூதர்கள் கல்லறைக்கு வந்த ஸ்திரீகள் இடத்துல அவர் இங்க இல்லை, உயிர் தெழுந்தார்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, மனுஷகுமாரன் பாவிகளான மனுஷர் கைகளில் ஒப்பு கொடுக்கப்படவும் சிலுவையில் அறையப்படவும் மூன்றாம் நாளில் எழுந்திருக்கவும் வேண்டும் என்பதாக அவர் கலிலேயாவில் இருந்த காலத்தில் உங்களுக்கு சொன்னதை நினைவு கூறுங்கள், நினைச்சு பாருங்க அப்படின்னு சீஷர்கள் சொல்றாங்க. அப்பொழுது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை நினைவு கூர்ந்து கல்லறையை விட்டு திரும்பி போனாங்க அந்த ஸ்திரீகள்னு சொல்லி பார்க்கிறோம். வார்த்தைகளை நினைவு கூறுகிறது, அது ஒரு டைப் ஆஃப் அவங்க respond பண்ற காரியம். லூக்கா இருபத்தி நான்கு முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டுல இயேசு எம்மாவு சீஷர்கள் இடத்துல பேசிட்டே போறாரு. வழியில அவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவையும் தெரியல, அவர் பேசினதும் புரியல, ஏதோ பேசிட்டே போறாங்க. வீட்டுக்கு வந்து அப்பம் பிட்டு சாப்பிட்றப்போதான் அவங்களுடைய கண்கள் திறக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து தான் சொல்லி ஆச்சரியப்படும் பொழுது அவர் மறைந்து போயிட்டாரு. அப்ப அவங்க ரெண்டு பேரும் அந்த எம்மாவுக்கு போன ரெண்டு சீஷர்களும் ஒருவரை ஒருவர் அவங்க அவங்க ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கிறாங்க. வழியிலே அவர் நம்முடனே பேசி வேத வாக்கியங்களை நமக்கு விளக்கி காண்பின போது நம்முடைய இருதயம் நமக்குள்ளே கொழுந்து விட்டு எரியவில்லையா என்று சொல்லி கொண்டார்கள். அவங்க அவங்களா பேசிக்கிறோம், ஆமாப்பா அவர் பேசும்போதே அந்த வார்த்தைகளை கேட்கும் போதே நமக்கு என்னமோ பண்ணுச்சுல உள்ள அப்படின்னு சொல்லி. கர்த்தருடைய வார்த்தை அது என்னைக்கா இருந்தாலும் அந்த போட்ட விதை அது கட்டாயம் அதோடைய பலனை கொடுக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வேத பகுதி எரேமியா இருபதாம் அதிகாரம் எட்டு ஒன்பதாம் வசனங்கள்ல எரேமியா அந்த இஸ்ரவேலர்களுக்கு தீர்க்கதரிசனம் சொல்றாரு. ஆண்டவரே சொல்லிட்டாரு, அவங்க நீ சொல்லு, நான் சொல்றேன் நீ சொல்லு, கேட்க மாட்டாங்கன்னு சொல்றாரு. இவரு சொல்லி சொல்லி பார்த்துட்டு அவங்க கேட்கவும் இல்லை. பத்தாததுக்கு இவரை டெய்லி கேலி பண்றாங்க, பரியாசம் பண்றாங்க. அப்போ இவருக்கு கடுப்பாகுது. இவர் சொல்றாரு, இப்படி பண்றாங்க, நான் சொல்றேன் அதை கேட்கவும் மாட்டேங்கிறாங்க, என்ன பரியாசம் பண்றாங்க, ஆதலால் நான் அவரை பிரஸ்தாபம் பண்ணாமலும் இனிமேல் கர்த்தருடைய வா நாமத்தினாலே பேசாமலும் இருப்பேன் என்றேன். ஆனாலும் அவருடைய வார்த்தை என் எலும்புகளில் அடைப்பட்டு எரிகிற அக்கினியை போல் என் இருதயத்தில் இருந்தது. அதை சகித்து இளைத்து போனேன், எனக்கு பொறுக்க கூடாமல் போயிற்று. கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்காரு. இவர் கோச்சுக்கிட்டு இப்படிலாம் ஜனங்க இருக்காங்கன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்றாரு. ஆனா அவர் சொல்றாரு, நான் சொல்ல மாட்டேன்னு இருந்தேன், ஆனா அந்த வார்த்தை என் எலும்புகளில் அடைப்பட்டு எரிகிற அக்கினியை போல என் இருதயத்துல இருந்துச்சு, என்னால் அதை தாங்கவே முடியல. ஸோ கர்த்தருடைய வார்த்தை அவ்வளவு வல்லமை உள்ளது, அது ஜீவன் உள்ள வார்த்தை. யோவான் தன் இயேசு கிறிஸ்துவுடைய மார்பில இருந்ததான யோவான் தன்னுடைய சுவிசேஷத்துல இரண்டு இடங்கள்ல அவரு யோவான் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டுலையும் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலையும் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தின் பாதையில் சீஷர்களிடத்துல பேசினது அப்போ அவங்களுக்கு புரியல. ஆனா அவர் மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு அவங்க அதை நினைவு கூர்ந்தார்கள் அப்படின்னு சொல்லி யோவான் அங்க ரெக்கார்ட் பண்ணுகிறதை பார்க்கிறோம். ஸோ கர்த்தருடைய வார்த்தையை நம்ம எப்பெல்லாம் விதைக்க முடியுமோ, எங்கெல்லாம் விதைக்க முடியுமோ, முக்கியமாய் வீடுகளிலே நம்ம இடத்துல தேவன் கொடுத்திருக்கிற பிள்ளைகள் இடத்துல அதை இரவும் பகலும் உட்காரும் போதும் எழும்பும் போதும் நடக்கும் போதும் நம்ம பேச கர்த்தர் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். அது ஒரு நாளும் அது அப்போதைக்கு அது கேட்காத மாதிரி அவங்க போகலாம், பலன் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனா கட்டாயம் அதோடைய பலனை நம்ம காண்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.